தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. மூன்றாவது நபரை பற்றி பேசிக்கொள்ளாமல் எவ்வளவு நேரம் உங்களால் பேச முடிகிறதோ அதுவே உரையாடல். மற்றதெல்லாம் நேர விரயம். நான் நல்லவன்தான், நீங்கள் நல்லவர்களாய் இருந்தால் மட்டுமே. நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இவை எப்பொழுதும் ஒரு மனிதனை வாழ வைப்பதில்லை. உங்கள் ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் ரகசியத்தை உங்களாலேயே காப்பாற்ற முடியாமல் போனால் அடுத்தவர்கள் மட்டும் எப்படி காப்பாற்றுவார்கள்? என் மௌனத்தை வைத்து என்னை கோழை என்று எண்ணிவிடாதே. எனக்கான நாளும் நேரமும் சரியாக அமையும் போது என்னுடைய குணம் தெரியும். கெட்டவனாக நீ இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை மட்டும் பேசு. அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள். சிறு புன்னகையுடன் நல்லா இருக்கேன்னு நகர்ந்து விடுங்கள். யாருக்கும் உங்கள் கதை கேட்க நேரம் இல்லை. தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். தைரியம் பின்னால் இருக்கும்போது துணிச்சல் முன்னால் செல்லும். தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்பொழுதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். எனது கடந்த காலத்தை வைத்து என்னை பற்றி முடிவு செய்து விடாதே. என் எதிர்காலம் உன்னை வியப்பில் ஆழ்த்தும். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவன் தோற்றதில்லை, தயங்கியவன் வென்றதில்லை. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. உலகிற்கு அரசனாக இருக்க வேண்டுமானால் முதலில் உன் மனதுக்கு சேவகனாக இருக்க வேண்டும். நீ எப்பொழுதுமே நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம்தான் உனது அடையாளம். வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி. கடவுள் உங்களுக்கென்று கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. நாம் உணர்ந்து விரும்பி செய்யும் காரியங்கள் மட்டுமே நம் வாழ்க்கையை அழகுபடுத்தும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். இன்னும் கொஞ்சம் அடிபட்டிருக்க வேண்டும் ஆசிரியரிடம், இன்னும் கொஞ்சம் அடிபடாமல் இருந்திருக்கலாம் வாழ்க்கையிடம். புறத்தில் உள்ள வறுமையை காட்டிலும் அகத்தில் உள்ள வறுமையே அபாயகரமானது.